படம் சூப்பர். குடும்பத்தில் எப்படி இருக்கோ அதை எடுத்திருக்காங்க. படம் ரொம்ப பிடிச்சிருக்குது. ரொம்ப என்ஜாய் பண்ணோம். அதான் குடும்பத்துக்கு கதையை எடுத்திருக்கு. நல்லா இருக்கு படம். ரொம்ப பிடிச்சிருக்குது. படம் சூப்பர்.
நல்லா இருந்தது, சூப்பரா இருக்கு.
ஆமா, காமெடி
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கும். Very good film.
நல்லா இருக்குங்க படம். எல்லாரும் போய் பாருங்க ஃபேமிலியோட. சூப்பராக இருக்கு. ரொம்ப காமெடி. உண்மையாக இல்லை, ஃபேமிலியோட எல்லாரும் போய் பாருங்க, ரொம்ப நல்லா இருக்கு.
செம்ம காமெடி ப்ரோ. உட்காந்து ஃபர்ஸ்ட் சீன்லேருந்து லாஸ்ட் சீன் வரைக்கும் என்டர்டெயின்மெண்ட்டாகவே இருக்குது. கம்ப்ளீட் ஃபேமிலி என்டர்டெயின்மெண்ட். தேட்டரில் போய் பார்க்கலாம் அது. Thank you.
படம் நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. பார்க்கலாம், பார்க்கலாம், என்ஜாய் பண்ண பார்க்கலாம்.
படம் சூப்பரா இருக்கு.
வேற மாதிரி நான் படம் சூப்பர்.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு ப்ரோ, நல்லா இருக்கு. நல்லா காமெடியா இருக்கு.
கஷ்டப்படுவான், எவ்வளோ அனுபவிப்பான், அவன் லவ் பண்ணானு கமிட்மெண்ட்ஸ் வரும், அதெல்லாம் கரெக்டாக எடுத்து காட்டினாங்க. அதெல்லாம் பார்த்து கொஞ்சம் நல்லா மெயின்டைன் பண்ணி வளரலாம். காமெடிலாம் நல்லா இருந்தது. எல்லாமே எல்லாமே சூப்பராக பண்ணியிருந்தாங்க. தரமாக இருந்தது படம். சாங்ஸ்லாம் ஓகேன்ற அளவுக்கு தான் இருந்தது. ரொம்பலாம் சொல்கிற அளவுக்கு சாங்ஸ்லாம் இல்லை. 10 மணிக்கு எல்லாமே செம்மையாக இருந்தது.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
ஃபேமிலி லைஃப் நல்லா இருக்கு. குட் நைட் மாதிரியா? ஆஹா, இது சூப்பராக இருக்கு. அதை விட ஃபுல்லாகவே ஃபுல் படம் ஃபுல்லாகவே காமெடி தான். அதனால நல்லா இருந்தது. ஃபுல்லாக தரலாம். ரொம்ப நல்லா இருந்தது. முடிகிற வரைக்குமே நல்லா என்ஜாய் பண்ணோம். சூப்பராக இருந்தது. எல்லாரோட ஆக்டிங்குமே ரொம்ப சூப்பராக இருக்குது. மெயின் யங்ஸ்டர்ஸ் லவ் பண்ணுறவங்க இந்த மூவி பார்த்தா அவங்க லைஃப் கரெக்டாக இருக்கும். எந்த எல்லா டிசிஷன் ஈஸியாக எடுக்கலாம். Thank you.
படம் நல்லா இருந்தது.
குடும்பத்தில் எப்படி இருக்கோ அதை எடுத்திருக்காங்க. படம் ரொம்ப பிடிச்சிருக்குது. ரொம்ப என்ஜாய் பண்ணோம். அதான் குடும்பத்துக்கு கதையை எடுத்திருக்கு. நல்லா இருக்கு படம். ரொம்ப பிடிச்சிருக்குது. படம் சூப்பர்.
நல்லா இருந்தது, சூப்பரா இருக்கு.
ஆமா, காமெடி
நல்லா இருக்கு.
படம் நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. பார்க்கலாம், பார்க்கலாம், என்ஜாய் பண்ண பார்க்கலாம்.
படம் சூப்பரா இருக்கு.
வேற மாதிரி நான் படம் சூப்பர்.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு ப்ரோ, நல்லா இருக்கு. நல்லா காமெடியா இருக்கு.
ஓகே, நல்லா இருக்கும்.
Very good film.
நல்லா இருக்குங்க படம். எல்லாரும் போய் பாருங்க ஃபேமிலியோட. சூப்பராக இருக்கு. ரொம்ப காமெடி. உண்மையாக எல்லாம் ஃபேமிலியோட எல்லாரும் போய் பாருங்க, ரொம்ப நல்லா இருக்கு. Thank you.
செம்ம காமெடி ப்ரோ. உட்காந்து ஃபர்ஸ்ட் சீன்லேருந்து லாஸ்ட் சீன் வரைக்கும் என்டர்டெயின்மெண்ட்டாகவே இருக்கு. கம்ப்ளீட் ஃபேமிலி என்டர்டெயின்மெண்ட். தேட்டரில் போய் பார்க்கலாம் அது. Thank you. நல்லா இருந்துச்சு.
நல்லா இருந்துச்சு.
நல்லா இருந்துச்சு.
நல்லா தான் இருந்துச்சு. 22 ஏஜுக்கு அப்புறம் எவ்வளோ கஷ்டப்படுவான், எவ்வளோ அனுபவிப்பான், அவன் லவ் பண்ணா என்னென்ன கமிட்மெண்ட்ஸ் வரும், அதெல்லாம் கரெக்டாக எடுத்து காட்டினாங்க. அதெல்லாம் பார்த்து கொஞ்சம் நல்லா மெயின்டைன் பண்ணி வளரலாம். காமெடிலாம் நல்லா இருந்தது. எல்லாமே எல்லாமே சூப்பராக பண்ணியிருந்தாங்க. தரமாக இருந்தது படம். சாங்ஸ்லாம் ஓகேன்ற அளவுக்கு தான் இருந்தது. ரொம்பலாம் சொல்கிற அளவுக்கு சாங்ஸ்லாம் இல்லை. 10 மணிக்கு எல்லாமே செம்மையாக இருந்தது.